மழைக்காலம் வந்துட்டாலே மனசில் ஒரு பீதியை எப்போவுமே கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க. டெங்கு, மலேரியா மாதிரியான நோய்கள் வந்து தாக்கக்கூடிய காலகட்டம் இது, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற மாதிரியே நிறைய கேசஸும் இந்த காலகட்டத்தில் தான் அதிகமாகவும் செய்யும். அதுலேயும் குறிப்பாக டெங்குங்கிறது ரொம்ப ரொம்ப பயமுறுத்தக்கூடிய ஒரு நோயாக இருக்குது. இந்த டெங்கு அப்படிங்கிறது எப்போ மனிதர்களை தாக்க ஆரம்பிச்சது, டெங்கு தாக்குனா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், டெங்குலேருந்து நம்மளை நாம் எப்படி பாதுகாத்துக்க முடியும், டெங்கு பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இன்றைக்கி முழுசாக பார்த்துடலாம் வாங்க. டெங்கு அப்படிங்கிறது கொசுவால் மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு நோய். இது உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசியா, ஆப்பிரிக்கா மாதிரியான டிராபிக்கல் ரீஜன்ஸில் தான் அதிகமாக பரவுது. அதனால தான் இந்தியாவிலையும் இந்த டெங்குடைய தாக்குதல்ங்கிறது ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக மழைக்காலங்களில் டெங்குடைய பரவல்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம மழைக்காலத்தை நெருங்க ஆரம்பிச்சிட்டாலே ஆகஸ்ட்லேருந்து நவம்பர் வரைக்குமான அந்த காலகட்டத்தில் டெங்கு அதிகமாக பரவாமல் இருக்கிறதுக்கான ப்ரிகாஷன்ஸை தொடர்ந்து எடுத்துக்க சொல்லி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் அதிகமான அளவுக்கு டெங்கு பரவுதல்ங்கிறது நடக்கும். டெங்கால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். இது வருஷா வருஷம் நடக்கக்கூடிய ஒன்று தான். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதத்தை அடிப்படையாக வச்சு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்லாம் கூட நடக்கும். அதனால தான் சமீபத்தில் கூட DMK னா டெங்கு, மலேரியா, கொசு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை வந்து எதிர்கட்சிகள்லாம் முன்னெடுத்தாங்க. அதுக்கு பதில் தெரிவிக்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கொசுவத்தி சுருளை வந்து ட்விட்டரில் வந்து இமேஜாக போட்டு விட்டார். உடனே பார்த்தீங்கன்னா செமையாக பதில் சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க அதுக்கு பதிலுக்கு பூஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி மாற்றி மாற்றி கொசுவை வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க ஒவ்வொரு வருஷமும். அந்த அளவுக்கு அரசியல் களத்திலேயே பரபரப்பை ஏற்படுத்துகிற மாதிரி டெங்கு முன்னேற்ற கழகம்னு தனியாக ஒரு கட்சியே நடத்திக்கிட்டு இருக்கு இந்த கொசு.
இந்த நாசக்கார கொசுக்களை எல்லாம் என் எதிரிகளான எதிர்கட்சிக்காரர்கள் ஏவிவிட்ட ஏவுகணை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
2022 எடுத்த ஒரு புள்ளி விவரத்தின்படி இந்தியா முழுக்கவுமே 60,000க்கும் மேற்பட்ட நோயாளிகள் டெங்குவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி பாதிக்கப்பட்ட அந்த நோயாளிகள் 1000க்கும் நெருக்கமானவங்க இறந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த புள்ளி விவரத்தில் பதிவு செய்கிறாங்க. அதுவே நம்ம உலகளவில் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 30 லட்சத்திலிருந்து 40 லட்சம் மக்கள் டெங்குவால் பாதிக்கப்படுறாங்க. இப்படி பாதிக்கப்பட்ட அந்த மக்களில் கிட்டத்தட்ட 5000க்கும் நெருக்கமானவர்கள் இந்த நோயால் இறந்து போகிறாங்க. அந்த அளவுக்கு மனிதர்களுடைய உயிரையே பறிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு நோயாக இருக்குது இந்த டெங்கு. டெங்கு எடுத்த உடனேயே ரொம்ப சீரியஸான கண்டிஷனுக்கு நம்மளை கொண்டு போய் சேர்த்துருமான்னு பார்த்தோம்னா இல்லை, அதை போகிறதுக்கு பல படிநிலைகள்ங்கிறது இருக்குது.
ஆரம்பத்தில் டெங்குவை ஒரு சில சிம்டம்ஸை வச்சு நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். அதிகமான தலைவலிங்கிறது இருக்கும், ஹை ஃபீவராக இருக்கும், அதே மாதிரி கண், உடல் ஜாயின்ஸ் இது எல்லாத்துலேயுமே ரொம்ப பெரிய அளவுக்கான உடல் வலி அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி உடம்புல அங்கங்கே ரேஷஸ் மாதிரியான சிம்டம்ஸும் காட்டும். இந்த சிம்டம்ஸ் வச்சு பார்க்கும்போதே டெங்கால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் இந்த சிம்டம்ஸுங்கிறது ஒரு சில நேரத்தில் ரொம்ப சிவியராக மாற ஆரம்பிக்கும். அது ஏன்னா டெங்குங்கிறது ரொம்ப சிவியராக ஆகிக்கிட்டு இருக்கு, உயிரே பறிபோகக்கூடிய அளவுக்கான நிலைமையை நோக்கி அந்த பேஷண்ட் நெருங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத குறிக்கிற விதமாக அந்த சிம்டம்ஸ் இருக்கும். இந்த சிவியர் dengue அப்படிங்கிறது எப்போ ஏற்படும்னா, நம்மளுடைய பிளட் வெசல்ஸில் இந்த நோயால் பாதிப்புகள் ஏற்பட்டு அந்த பிளட் வெசல்ஸ் ரத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையை இழந்துடும். அதனால் பிளட்டுங்கிறது லீக் ஆக ஆரம்பிக்கும். நம்மளுடைய உடலுக்குள்ளேயே பிளட்டுங்கிறது லீக் ஆக ஆரம்பிக்கும். அதோட அந்த லீக்கேஜுங்கிறது நம்மளுடைய மூக்கு வழியாக, வாய் வழியாக, பல்லுடைய மேலில் இருக்கக்கூடிய ஈர் வழியாக ரத்தங்கிறது வெளியேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாமிட் எடுக்கும் போதும், சிறுநீர் கழிக்கும் போதும், மலம் கழிக்கும் போதும் ரத்தம்ங்கிறது வெளியேறும். இந்த ரத்தம் வந்து இப்படிலாம் வெளியேறி வரக்கூடிய அந்த சிம்டம் எதனால் ஏற்படுதுன்னா, dengue ஹெமராஜிக் ஃபீவர் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்னால ஏற்படுது. இதுதான் ரொம்ப சிவியரான டெங்குன்னு அர்த்தம். இது சமயத்தில் நம்மளுடைய உயிரையே பறிக்கக்கூடிய நிலைமைக்கு போகும். இந்த சிம்டம்ஸில் ஏதாவது ஒரு சிம்டம் நமக்கு தெரிஞ்சால் கூட நம்ம இமிடியேட்டாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சிவியரான ட்ரீட்மெண்ட்டை எடுக்க ஆரம்பிக்கணும். இல்லைன்னா உயிர் பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. லைஃப்பில் இந்த மாதிரி சிவியரான ஹெல்த் டிசீஸுங்கிறது நமக்கு எப்போ ஏற்படும்னு சொல்லவே முடியாது. அது அன்பிரடிக்டபிள் தான். ஆனால் இந்த அளவுக்கு மோசமான நோய் தாக்குதல் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது தான் பணத்துக்கு என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயங்கிறது நமக்கு வரும். அதெல்லாம் நம்ம சமாளிக்கிறதுக்கு தான் நம்மக்கிட்ட ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது இருக்கணும். ஹெல்த் இன்சூரன்ஸ் நமக்கு பணம் இல்லாத சமயத்தில் பெரிய அளவுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆனால் மார்க்கெட்டில் ஏகப்பட்ட பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்னு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதில் எது பெஸ்ட்டுன்னு நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு நமக்கு உதவக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் பாலிசி பஸார். 24 ஹவர் சப்போர்ட்டோட இருக்கக்கூடிய பாலிசி பஸாரில் நமக்கு தேவையான பாலிசியை மற்ற கம்பெனிஸோட கம்பேர் பண்ணி ஈஸியாக நம்மளால் எடுத்துக்க முடியும். அதுலேயும் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து மாதத்துக்கு வெறும் 390 ரூபாய்க்கு 1 கோடி அளவுக்கான கவரேஜை ஈஸியாக எடுத்துக்க முடியும். பாலிசி பஸார் 2.5 கோடி அளவுக்கான பாலிசிஸை விற்றுருக்காங்க. அதோட 25% அளவுக்கான டிஸ்கவுண்ட்ஸையும் தர்றாங்க. பாலிசி பஸாரில் பாலிசி எடுக்கும்போது டெடிக்கேட்டடான கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜருங்கிறத அவங்க அலாட் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட நம்ம நேரடியாக கேள்விகள் கேட்டு நம்மளுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணி பாலிசிஸை வாங்கிக்க முடியும். ரொம்ப யங் ஏஜில் ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் ரொம்ப கம்மியான செலவில் அதிக அளவுக்கான கவரேஜ் பெனிஃபிட்டோட நம்மளால் நமக்கான மெடிக்கல் இன்சூரன்ஸை எடுத்துக்க முடியும் ஃப்யூச்சருக்கு. அதனால் வெயிட் பண்ணாமல் இமீடியட்டாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸை எடுத்துக்கோங்க.
Policybazaar மூலமாக கிட்டத்தட்ட 25% அளவுக்கான டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு தேவையான மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதை பயன்படுத்தி பலன் பெறுங்க. இதை வெறும் விளம்பரம், அதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா நாங்கள் எப்போவுமே Big Bang Boganல விளம்பரம் போடுறதுக்கு ரொம்பவே தேர்ந்தெடுத்து தான் விளம்பரம் போடுவோம். நம்மளுடைய பிக்யூபஸ் கம்யூனிட்டிக்கு பலன் தருமா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் விளம்பரமே போடுவோம். அப்படி தான் இதையும் நாங்கள் போடுறோம். இவங்க மூலமானு இல்லை, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாகவோ இல்லை உங்களுடைய நண்பர்கள் யாராவது எடுத்திருக்காங்க அவங்க மூலமாக பாலிசி எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக அவங்க கிட்ட கேட்டு உங்களுடைய சந்தேகங்கள்லாம் தீர்த்துக்கிட்டு பாலிசி எடுத்துருங்க. ஆனால் கண்டிப்பாக மெடிக்கல் பாலிசியை எடுக்காமல் இருக்காதிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்க வேண்டியது இப்போ இருக்கிற சூழலுக்கு கட்டாயம் அவசியம். அதனால தான் சொல்கிறோம், கண்டிப்பாக பாலிசி எடுக்காதவங்க ஃப்யூச்சரில் எடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம டெங்குவை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். சரி, இந்த டெங்கு அப்படிங்கிறது எப்படி நமக்குள்ளே பரவுது, அதாவது மனிதர்கள் மத்தியில் இந்த டெங்குங்கிறது பரவுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு முக்கியமான காரணம் மிஸ்டர் கொசு அப்படிங்கிற கல்பிரிட். எல்லா கொசுவுமே டெங்குவை பரப்புமா அப்படின்னு கேட்டால் இல்லை, அதை டெங்கு கொசுக்கள் அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஏடிஸ் எகிப்தி அப்படிங்கிற இந்த கொசு வகையால் தான் இந்த டெங்குங்கிறது அதிகமாக பரவுது. அதே சமயத்தில் ஏடிஸ் ஆல்போபிக்டஸ் அப்படிங்கிற இன்னொரு வகையான கொசுவும் இருக்குது, இதாலையும் டெங்குங்கிறது பரவும். இந்த கொசுக்கள் டெங்கு பரவுவதற்கு மட்டும் காரணம் இல்லை, எல்லோ ஃபீவர், சிக்கன் குனியா, ஜூக்கா அப்படிங்கிற மாதிரியான மற்ற வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுறதுக்குமே இந்த கொசுக்கள் தான் காரணம். இந்த கொசுக்களால் டெங்கு எப்படி பரவுதுன்னா, ஒருத்தருக்கு ஏற்கனவே டெங்கு பாதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவருடைய உடம்புல போய் ஓட்டையை போட்டு ரத்தத்தை குடிக்கக்கூடிய இந்த கொசுக்கள் அதே மூக்கோட ஹெல்த்தியாக இருக்கிறவருடைய இன்னொருத்தர் உடம்புல போய் ஓட்டையை போடும்போது அந்த சமயத்தில் இந்த டெங்கு வைரஸுங்கிறது அவரை போய் இன்ஃபெக்ட் பண்ணிடுது. இப்படி தான் கொசுக்களால் இந்த டெங்கு வைரஸ் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு பரவுது. நீங்கள் கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, டெங்கு பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணக்கூடிய இடத்துல அந்த பேஷண்ட்ஸுக்கு கொசு வலையை வச்சு கட்டியிருப்பாங்க. அது கொசுக்கள் கிட்ட இருந்து அந்த பேஷண்ட்டை காப்பாற்றுறதுக்காக இல்லை, அந்த பேஷண்ட்டு கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக. அதாவது அந்த பேஷண்ட்டை கொசு கடித்து அதன் மூலமாக டெங்குங்கிறது நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற மற்றவங்களுக்கு பாதிப்பு உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொசு வலையெல்லாம் அங்கே கட்டியிருப்பாங்க. இந்த கொசுங்கிறது பகல் நேரத்து கொசு, அதாவது கொஞ்சம் ஏர்லி டான் பீரியட்லேயும் ஈவினிங் டைம்லையும் தான் இந்த கொசுங்கிறது அதிகமாக நம்மளை வேட்டையாடும். ஸோ அந்த சமயங்களில் இந்த கொசுக்கள் கிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பாக இருந்துக்க வேண்டியது அவசியம். இப்படி இந்த டெங்குவை ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரப்புற வேலையை பார்க்கறது யாருன்னா பெண் கொசுக்கள் தான். ஆண் கொசுக்கள் அதெல்லாம் செய்யறதில்லை. பெண் கொசுக்கள் மட்டும்தான் இப்படி நம்மளுடைய ரத்தத்தை குடிச்சு அதோடு சேர்த்து நோயையும் பரப்புது.
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
இந்த பெண் கொசுக்கள் ஏன் மனிதர்களை கடிக்குது? அதுலேயும் ரூமில் ஒரு 4-5 பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தரை மட்டும் குறிப்பாத்து வேட்டையாடி ஏன் கடிக்குது? அதுக்கான காரணம் என்ன? கொசுக்களை பற்றியான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வாட்டி ஒன்றிய உயிரினங்கள் சீரீஸில் கொசுக்களை பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலான புரிதல்ங்கிறது கிடைக்கும். இப்போது நாம் dengue மேட்டருக்கு வருவோம். இந்த dengue அப்படிங்கிற இந்த பேருங்கிறது 1828 இருந்து தான் ரொம்ப காமனாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த நோய்க்கு என்னென்னமோ பேரை சொல்லி அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரில் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை பிரேக் போன் ஃபீவர் அப்படின்னாங்க, பிரேக் ஹார்ட் ஃபீவர்னாங்க, பில்லியஸ் ரெமிட்டிங் ஃபீவர் அப்படிங்கிற பேர் இருந்துச்சு. இப்படி ஏகப்பட்ட பேருங்கிறது இந்த டெங்குக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் dengue அப்படிங்கிற இந்த வார்த்தைங்கிறது இந்த நோய்க்கான பேராக வைக்கப்பட்டுச்சு. இந்த dengue அப்படிங்கிற வார்த்தையுடைய வேர் சொல்லுங்கிறது ஆப்பிரிக்காவில் கென்யாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் புழக்கத்தில் இருந்த கிஷ்வாஹிலி அப்படிங்கிற மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. அந்த மொழியில் இருந்த நோயை டிங்கா அப்படிங்கிற சொல்லால் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த டிங்கா அப்படின்னா ஈவில் ஸ்பிரிட்ஸால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் அப்படிங்கிறது அர்த்தமா. அதாவது கொசுவை அசுத்த ஆவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த நோய்களை பலவீனத்தை உண்டாக்குற அசுத்த ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும்.
நம்ம இப்படி காமெடியெல்லாம் பார்த்தாலும் கொசுவால் தான் இந்த நோய் வந்து ஏற்படுது அப்படிங்கிறத மனிதர்கள் ஆரம்பத்தில் புரிஞ்சுக்கல. இது ஏதோ ஒரு காரணத்தால் இந்த நோய்ங்கிறது ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் இந்த dengue மாதிரியான நோய் பற்றிய குறிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ஆதி காலத்திலிருந்தே கிடைக்கிது. கிபி 992 காலகட்டத்தை சேர்ந்த ஒரு சீன மருத்துவ குறிப்பில் இந்த டெங்குவோட சிம்டம்ஸை குறிக்கக்கூடிய ஒரு நோய் பற்றின குறிப்புகள்ங்கிறது இருக்குது. அது கண்டிப்பாக டெங்குவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்குது. அந்த நோயை வாட்டர் பாய்சன்கிற அர்த்தத்தில் தான் அந்த புத்தகம் குறிப்பிடுது. ஏன் அதுக்கு வாட்டர் பாய்சன் அப்படிங்கிற பேர் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா, நீரில் இருக்கக்கூடிய பூச்சிகளால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் இது அப்படிங்கிற புரிதலில் இருந்தாங்க. ஆனால் அப்பவும் தெளிவாக அது கொசுவால் தான் ஏற்படுதுங்கிற புரிதல்ங்கிறது இல்லை. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் dengue பற்றின பல குறிப்புகள் அப்படிங்கிறது 1700களுக்கு மேலே தான் நமக்கு கிடைக்கிது. உலகத்திலேயே பதிவு செய்யப்பட்ட dengue எபிடமிக் அப்படிங்கிறது எங்கே தெரியுமா நடந்துச்சு? மெட்ராஸில் தான் நடந்துச்சு. மெட்ராஸில் 1780 டெங்குவால் நிறைய பேர் இறந்து போகிறாங்க அப்படிங்கிற குறிப்புகள்ங்கிறது கிடைக்கிது. சரியா அதுக்கு முன்ன பின்ன இருந்த காலகட்டத்தில் தான் டெங்குங்கிறது உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. அதுக்கு முக்கியமான காரணம் ஸ்லேவ் ட்ரேட். ஆப்பிரிக்க கண்டங்கள்ல இருந்து கருப்பின மக்களை அடிமைகளாக ஐரோப்பியர்கள் மற்ற நாடுகளுக்கு வேலை செய்யறதுக்காக அழைச்சிக்கிட்டு போனப்போ அந்த கருப்பின மக்களோடவே இந்த dengue கொசுவும் கூடவே டிராவல் பண்ணி அங்கே இருந்த பகுதிகளில் டெங்குவை பரப்ப ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா 20ஆம் நூற்றாண்டுடைய தொடக்கத்துல தான் இந்த dengue அப்படிங்கிறது கொசுவால் ஏற்படுது அப்படிங்கிற புரிதல்ங்கிறது கிடைச்சது. குறிப்பாக 1907 ஜான் பர்டன் கிளேலேண்டுங்கிறவரும் ஜோசப் பிராங்க்லின் சைலர் அப்படிங்கிறவரும் இந்த dengue வைரஸுங்கிறது கொசுவால் ஏற்படுது, அதுலேயும் எய்டஸ் மஸ்கிட்டோஸோல தான் ஏற்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் dengue பற்றின முழுமையான ஆராய்ச்சிகள்ங்கிறது நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் 1943 ஜப்பானை சேர்ந்த விஞ்ஞானிகள் தான் dengue வைரஸை தனியாக பிரிச்செடுத்து அது எப்படி செயல்படுது அப்படிங்கிற ஆராய்ச்சியை மேற்கொண்டு சக்ஸஸ் பண்ணி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் டெங்குவால் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேண்டமிக்குங்கிறது 1953 பிலிப்பைன்ஸில் நடந்துச்சு. அந்த சமயத்தில் டெங்குவால் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. டெங்குங்கிறது ரொம்ப மோசமான ஒரு நோய், உயிரையே காவு வாங்கக்கூடிய அளவுக்கு போகக்கூடிய ஒரு நோய் அப்படிங்கிற புரிதலுங்கிறது அதுக்கப்புறமா தான் இன்னும் ஸ்ட்ராங்காக நமக்கு ஏற்பட ஆரம்பிச்சுது. டெங்குவால் இந்த மாதிரியான பேண்டமிக்குங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு நாடுகளில் தொடர்ந்து ஏற்பட ஆரம்பிச்சுது. இந்தியாவில் கூட 1996 மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எபிடமிக்குங்கிறது டெங்குவால் ஏற்பட்டுச்சு. முதல்ல டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் டெங்குங்கிறது அதிகமாக பரவ ஆரம்பிச்சு, அதுக்கப்புறமா நாடு முழுக்கவுமே டெங்குவால் பாதிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி அதை கட்டுப்படுத்துறதுக்காக அப்போதைய இந்திய அரசுங்கிறது ரொம்பவே தட்டு தடுமாறி இருக்கு. ஆனால் டெங்குக்கு இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு, அதை இன்னுமா சரியாக்க முடியல அப்படின்னு கேட்குறீங்களா? முடியலை. இன்னைக்கு தேதிக்கு வரைக்குமே டெங்குக்குன்னு ஒரு பிரத்யேகமான மெடிசனுங்கிறது கிடையாது. டெங்குவால் ஏற்படக்கூடிய தலைவலி, ஃபீவர் மாதிரியான பக்க விளைவுகளை மட்டுப்படுத்துறதுக்கான ட்ரீட்மெண்ட் முறைகள் தான் இப்போ வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கே தவிர, இதுதான்ப்பா டெங்குவை குணப்படுத்தக்கூடிய மாத்திரை, இதை சாப்பிட்டா இம்மிடியட்டாக உங்களுக்கு டெங்கு குணமாயிடும் அப்படின்னு எந்த விதமான ஒரு மெடிசனும் இன்னைக்கு தேதி வரைக்கும் கிடையாது. ஏன்னா டெங்கு வைரஸுங்கிறது அந்த அளவுக்கு நமக்கு சவாலான ஒன்றா இருக்குது. இந்த டெங்கு வைரஸ் அப்படிங்கிறது ஃப்ளாஃபிஃபிரிடே அப்படிங்கிற ஃபேமிலியை சேர்ந்தது. இதில் 4 டைப் இருக்குது. DENV 1, DENV 2, DENV 3, DENV 4.
நாங்க 4 பேர், எங்களுக்கு பயமே கிடையாது.
இந்த 4 வகையான டெங்கு வைரஸை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஒருத்தருக்கு டெங்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவருக்கு இந்த 4 வகையில் எந்த வகையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க முடியும். அந்த ட்ரீட்மெண்ட் கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த குறிப்பிட்ட வைரஸுக்கான எதிர்ப்பு சக்திங்கிறது நமக்கு வாழ்நாள் முழுக்க இருக்கும். நம்ம சாகிற வரைக்கும் அந்த குறிப்பிட்ட டெங்கு வைரஸுக்கு எதிராக நம்மளுடைய உடலுங்கிறது செயல்படும். ஆனால் அதே சமயத்தில் மீதி இருக்கக்கூடிய 3 வைரஸில் ஏதாவது வைரஸ் மறுபடியும் அவரை பாதிச்சதுன்னா அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல சிவியரான டெங்கு, அந்த நிலைக்கு அவரை கொண்டு போயிடும். வழக்கமாக ஒருத்தருக்கு ஒரு நோய் தாக்குதல் ஏற்பட்டு அந்த நோயிலிருந்து மீண்டெழுந்து வந்துட்டாருன்னா நார்மலாகவே நம்மளுடைய உடலுங்கிறது அந்த நோய்க்கான எதிர்ப்பு சக்தியை சேமித்து வச்சிருக்கும். அந்த நோய் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற மெமரிங்கிறது நம்மளுடைய எதிர்ப்பு சக்திக்கு இருக்கும். ஆனால் டெங்குல அது அப்படியே உல்ட்டா.
எந்த வகையான dengue வைரஸ் தாக்கியிருக்கோ அதை தான் எதிர்த்து நம்மளால் போரிட முடியும். ஆனால் அதே சமயத்தில் மற்ற வகையான dengue பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இதே எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, அந்த எதிர்ப்பு சக்தியவே லூப் ஹோலாக பயன்படுத்தி இன்னும் பெரிய அளவுக்கான பாதிப்புகளை இந்த dengue வைரஸ் ஏற்படுத்த முடியும். இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுங்கிறது இன்னைக்கு வரைக்குமே விஞ்ஞானிகளுக்கு மிகப்பெரிய அளவுக்கான சவாலாக இருக்குது. அதனால தான் டெங்குவை கண்ட்ரோல் பண்ண முடியாமல், அதுக்கு ஏற்ற சரியான மெடிசனை கண்டுபிடிக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க விஞ்ஞானிகள். அதே சமயத்தில் நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவ முறையும் நம்ம பின்பற்றி இந்த டெங்குவை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். நம்ம இந்த கொரோனா டைமில் ரொம்பவே ஃபேமஸாக ஆயிடுச்சுல்ல நிலவேம்பு கஷாயம். அந்த நிலவேம்பு கஷாயத்தை வந்து குடிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கிறதுக்காக பப்பாளி இலைச்சாறை வந்து குடிக்கலாம். அதே மாதிரி மலவேம்பு சாறுங்கிறதையும் நாம் பருகலாம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பை அதிகமாக்கும். அதே மாதிரி நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காய்ச்சல் மாதிரியான பாதிப்புகளை குறைக்க செய்யும். ஆனால் முக்கியமான ஒன்று, ஃபீவர் வந்துருச்சு, கையில் இருக்கிற மெடிசனை போட்டு நம்ம உடம்ப நாமளே பார்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப நாள் இழுத்துறாதீங்க. 2 நாள் 3 நாளைக்கு அப்புறமாவும் உங்களுடைய ஃபீவர் குறையாமல் அதிகமாகிக்கிட்டே இருக்குன்னா இம்மிடியட்டாக நீங்கள் ஒரு டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம். டெங்குவுக்கு சரியான மெடிசன்ஸ் உருவாக்கப்படலை அப்படின்னாலும் டெங்குவை எதிர்கொள்கிறதுக்கான வேக்சினேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணத்துக்கு dengue வேக்சியா அப்படிங்கிற ஒரு தடுப்பு மருந்துங்கிறது இருக்குது. இதை ஒரு சில நாடுகள் 9லேருந்து 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு இந்த தடுப்பூசியை வந்து தராங்க. ஆனால் இந்த தடுப்பு மருந்தெல்லாம் டெங்குவை எதிர்த்து போரிடுற அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த தடுப்பு மருந்துகளை எடுத்த குழந்தைகளுக்கு மறுபடியும் டெங்குவுடைய மற்ற வகை வைரஸஸ்களால் பாதிப்புகள் ஏற்பட்டு அவங்களுடைய கண்டிஷன்ஸ்லாம் ரொம்ப சிவியராக மாறி இருக்குது. அதனால் இந்த தடுப்பு மருந்துகள்லாம் அந்த அளவுக்கு வீரியமிக்கதாக இல்லை. இதில் இன்னும் ஆராய்ச்சி நடக்கணும் அப்படிங்கிறது தான் வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய அறிக்கையாக இருக்குது. சரி, இவ்வளோ டஃப்பாக இருக்கக்கூடிய இந்த டெங்கை எப்படி நாம் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, நாம் எந்த அளவுக்கு ப்ரிகாஷன்ஸாக நடந்துக்கிறோம், அதாவது முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டெங்குவை பரவ விடாமல் நம்மளால் தடுக்க முடியும். டெங்குங்கிறது டெங்கு கொசுக்களால் மட்டும்தான் பரவுது. இந்த டெங்கு கொசுக்கள் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் தேங்கி இருக்கக்கூடிய நல்ல தண்ணீர்களில் தான் தங்களுடைய முட்டைகளை இட்டு அதில் இருந்து கொசுகளை உற்பத்தி பண்ணுது. அதனால் நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய நீர்களை அப்பப்போ அப்புறப்படுத்த வேண்டியது அவசியம். ஒருத்தங்க தனி வீட்டில் இருப்பாங்க, அவங்க வீட்டை சுற்றி அதாவது பழைய பிளாஸ்டிக் டப்பாவில் மழை தண்ணிலாம் விழுந்திருக்கும், அதில் தான் இந்த டெங்கு கொசு வந்து வளரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. டெங்கு கொசுங்கிறது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத இடத்துலலாம் கூட வளரும். வீட்டில் வாட்டர் ஃபில்டர் மாட்டிருப்பீங்கல்ல, அந்த வாட்டர் ஃபில்டரில் தண்ணி பிடிக்கும்போது எக்ஸஸாக ஒரு சில தண்ணி வந்து மேடையில் கொட்டியிருக்கும், கிச்சன் மேடையில். அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டால் கூட அதில் கூட இந்த டெங்கு புழு அப்படிங்கிறது உருவாகும். அதிலிருந்து டெங்கு கொசுங்கிறது உற்பத்தி ஆகும். அதே மாதிரி வீட்டில் செல்லமாக நாய் பூனைகளை வளர்க்கக்கூடிய வழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா அதுங்க குடிக்கிறதுக்காக நீங்கள் ஒரு பவுல்லையோ பக்கெட்லேயோ தண்ணீரை வந்து பிடிச்சி வச்சுருப்பீங்க. இந்த தண்ணீரில் கூட இந்த டெங்கு கொசுங்கிறது உற்பத்தி ஆகும். அதனால் அந்த பவுலையும் அந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய நீரையும் அப்பப்போ அப்புறப்படுத்திட்டு ஃப்ரெஷ் வாட்டரை பிடிச்சி வைக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஆசையாக செடிகள் வளர்ப்பீங்க. அந்த செடிகளுக்கு ஊற்ற வேண்டிய தண்ணீருங்கிறது சமயத்தில் எக்ஸஸ் ஆகி கீழே தேங்கி இருக்கும். அப்படி தேங்கி இருக்கக்கூடிய அந்த நீரையும் அப்புறப்படுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு டெங்கு கொசு முட்டை போட்டு அதில் இருந்து புதிய டெங்கு கொசுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு நீங்கள் ரொம்ப அளவுக்கு நீர் தேவைங்களாம் யோசிச்சுக்காதீங்க. ஏதோ பெரிய ஜார் அளவுக்கு பக்கெட் அளவுக்குலாம் தண்ணி தேவைன்னு யோசிக்காதீங்க. 2 ml அளவுக்கான வாட்டர் இருந்தாலே போதும், அதில் இந்த டெங்கு கொசுங்கிறது உற்பத்தி ஆகிடும். வெறும் 2 ml அளவுக்கு வாட்டர் இருந்தாலே போதும்னா நாம் இங்கே கொட்டி வைக்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா என்னத்துக்கு ஆகும்? எவ்வளோ கொசுக்கள் உற்பத்தி ஆகும்? கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். டெங்குவை முழுமையாக குணமாக்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத மருத்துவ உலகம் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி டெங்கு கொசுக்களுடைய உற்பத்தியை மற்ற கொசுக்களுடைய உற்பத்தியை கட்டுப்படுத்துறதுக்காக சென்னை கார்ப்பரேஷன் மாதிரியான அரசாங்க அமைப்புகளும் தொடர்ந்து பல வகையான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய பொறுப்பை மறந்து நாம் ப்ரிகாஷன்ஸாக நடந்துக்காமல் இருக்கக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாம் ப்ரிகாஷன்ஸாக இருந்து நம்மளை நாமே பாதுகாக்க வேண்டியது அவசியம். ஏன்னா டெங்குங்கிறது குழந்தைகளை பாதிச்சதுன்னா நிலைமை இன்னும் ரொம்ப மோசமாயிடும். அதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளுடைய சூழலை நாம் ப்ரிகாஷன்ஸாக பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டலைசேஷன் மாதிரியான நிலைமைக்கு போயிடுவோம். அது இல்லாமல் இருக்கிறது தான் நமக்கு தேவையான ஒன்று. டெங்குன்னு இல்லை, எந்த வகையான நோய்களுமே நம்மளை திடீர் திடீர்னு தாக்கும். எந்த நோய் நம்மளை தாக்குதுன்னு நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கவே முடியாது. அதனால் நம்ம திடீர்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக வேண்டிய சூழல்லாம் கூட ஏற்படும். அதனால தான் டெங்குக்கு நம்ம எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கோமோ அதே அளவுக்கு நமக்கு ஏற்படக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவுகளெல்லாம் எதிர்கொள்கிறதுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அதனால தான் மெடிக்கல் பாலிசி எடுத்துக்க வேண்டியதும் அவசியம். போன வீடியோஸில் நாங்கள் இந்த மாதிரி மெடிக்கல் பாலிசி எடுத்துக்கோங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தப்போ நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க, மெடிக்கல் பாலிசிங்கிறது அவசியமா, அது ஒரு ஃபோர்ஜரி இல்லையா, அதெல்லாம் வந்து நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் நிறைய என்னால் படிக்க முடிஞ்சது. அப்படிலாம் மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸுங்கிறது தான் நமக்கான முக்கியமான ஒரு பைப் லைனாக இப்போ இருக்கக்கூடிய சூழலில் மாறிடுச்சு. எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சேஃப்டி லைன் வச்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நான் கோவிடில் அட்மிட் ஆகிருந்த சமயத்தில் எனக்கான மிகப்பெரிய அளவுக்கான தன்னம்பிக்கையை கொடுத்தது என்னுடைய ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும்தான். ஏன்னா பார்த்துக்கலாம், நம்மளால் செலவை சமாளிக்க முடியும், நம்ம கையில் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து அதிகமாக எனக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும்தான் கொடுத்துச்சு. அதனால தான் அந்த சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப அவசியமானது அது. ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஹெல்த் இன்சூரன்ஸில் அதெல்லாம் கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க. உண்மைதான். ஒரு சில ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஹெல்த் இன்சூரன்சஸில் ஒரு சில நோய்கள் இல்லைன்னா ஒரு சில கேப்பிங்ஸ்லாம் இருக்குது. நாங்கள் இந்த ரூம் தர மாட்டோம், அந்த ரூம் தருவோம் அப்படிங்கிற மாதிரியான க்ரைட்டீரியாஸ் பிரித்து தான் கவரேஜ்லாம் வந்து அவங்க தருவாங்க. நீங்கள் எடுத்திருக்க பாலிசியை பொறுத்து தான் அது மாறும். ஆனால் நீங்கள் எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே இந்த ஹெல்த் இன்சூரன்ஸில் என்ன மாதிரியான கவரேஜ் இருக்குது, எதெல்லாம் கவர் ஆகும், எதெல்லாம் கவர் ஆகாது அப்படிங்கிறத டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் எடுக்க வேண்டியது அவசியம். இந்த மாதிரி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு பாலிசி பஜார் மாதிரியான டீமில் இருக்கிறவங்க உங்களுக்கு உண்மையிலேயே உதவுவாங்க. அவங்கக்கிட்ட உங்கள் டவுட்ஸ்லாம் கேட்டிங்கன்னா அவங்க மூலமாக உங்களுடைய டவுட்ஸை இன்சூரன்ஸ் ப்ரொவைடர்ஸ் கிட்ட கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸை எடுத்துக்க முடியும். பாலிசி பஸாரில் பாலிசி எடுக்கும்போது மட்டும் இல்லை, கிளைம் ப்ராசஸில் கூட பெரிய அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களாம். ஏன்னா நீங்கள் கிளைமை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கான கிளைமுக்கான சப்போர்ட்டை இம்மிடியட்டாக அவங்க ஏற்பாடு பண்ணி தராங்க. தேவைப்பட்டால் ஸ்பாட்டுக்கே நேரடியாக உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் மேனேஜரையும் அவங்க அனுப்புகிறாங்களாம். இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்லாம் நமக்கு பாலிசி பசார் மூலமாக கிடைக்கும்போது நீங்கள் அதன் மூலமாக பாலிசி எடுத்தால் இன்னும் உங்களுக்கு கூடுதல் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை சொல்கிறேன். அதனால் மறக்காமல் உங்களுக்கான லைஃப் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு மெடிக்கல் ஹெல்த் இன்சூரன்ஸை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலிக்கும் சேர்த்த ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸை இம்மிடியட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. சரி, ஓகே, இன்னைக்கான போகன் பசர் கேள்விக்கு வருவோம். இந்த டெங்குவை பரப்பக்கூடிய கொசுங்கிறது எய்டஸ் எகிப்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. இந்த கொசுவுடைய பேரில் இருக்கக்கூடிய அந்த எய்டஸ் அப்படிங்கிறது என்ன பொருளை குறிக்குது? இந்த எய்டஸுங்கிற வார்த்தைங்கிறது எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது, அதோடைய அர்த்தம் என்ன? இதுதான் கேள்வி. இதுக்கான பதிலை #போகன் பசர் அப்படிங்கிற ஹேஷ்டேகை பயன்படுத்தி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான சரியான பதிலை வந்து நாளைக்கு நம்மளுடைய சோஷியல் ஹேண்டில்ஸ் எல்லாத்துலேயும் நாங்கள் பதிவு செய்கிறோம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.